எப்பொழுது வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தானோ, இங்கே அவன் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் இந்த பிஸ்கெட்டு, பன்னு, ரொட்டி, பொறை இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. வர காப்பி குடிச்சிட்டு இருந்தோம், அதாவது சுக்கு காப்பி. அவன் வந்த பிறகு தான் இந்த தேயிலை வந்தது, காஃபி வந்தது. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்ததான்னா இல்லை. இந்த பர்பஸை வந்தது, அதுவும் அவன் வந்த பிறகு தான் வந்தது. உச்சியில் பல் விளக்கிட்டு இருந்தோம், சாம்பலில் பல் விளக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து நாம் செஞ்சிட்டு இருந்தது. செங்கல் தூளில் பல் விளக்கிட்டு இருந்தோம். அது ஆளும் மேலும் பல்லுக்குருதி, நாலு மிரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டான் நம்ம ஆள். ஆளு மேலுன்னா ஆழம் விழுதில் பல் விளக்குவது, வேல மரத்தின் குச்சியில் பல் விளக்குவது, வேப்பங்குச்சி அல்ல. ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படி என்று சொன்னால் ஆழம் குச்சி, அதாவது ஆழம் விழுதில் உடைத்து, ஆழம் விழுதை உடைத்து பல் விளக்குவது. எப்படி பல்லுக்கு உறுதியாகிறது என்று சொன்னால் அதற்குரிய துவர்ப்பு சுவை இருக்கிறது. ஆழம் குச்சியிலும், அது ஆழம் விழுது குச்சியிலும் வேலம் குச்சியிலும் துவர்ப்பு சுவை இருக்கிறது. அதன் மூலமாக அதை கடித்து அதை நன்றாக நசுக்கி பல்லில் போட்டு தீட்டினால் அதன் பிறகு உமிழ்நீர் வந்து இறுகி கட்டி போய் அதன் பிறகு அது நன்றாக இலகி வெளியே துப்புவோம். அதனால்தான் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று சொன்னால், இந்த இரண்டு என்று சொன்னால் திருக்குறள், 4 வரி என்று சொன்னால் அது நாலடியார். புரியுதுங்களா? இந்த நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று சொன்னார்கள். பழமொழியிலேயே நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள்.